ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாய் வாங்கப்பட்டதே என்று கூவினான். கர்த்தருடைய பிள்ளைகளே, தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து கூடாரத்தினுடைய வேலைக்காக அந்த மரத்தை வெட்டிட்டு இருக்கும்போது ஒருத்தருடைய கோடாரி தண்ணீருக்குள்ள விழுது. அவர் கத்துறாரு, ஆண்டவரே என்னுடைய கோடாரி இந்த மாதிரி தண்ணீருக்குள்ள விழுந்துச்சு, அது இரவலாய் வாங்கப்பட்டதே. அப்படின்னா என்னுடையதா இருந்தா கூட பரவாயில்ல, தொலைஞ்சிட்டா கூட நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேன். ஆனா இன்னொருத்தருடைய பொருளை நான் பத்திரமா கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லவா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த கோடாரி தண்ணீருக்குள்ள விழுகிறதற்கு காரணம் இரவலாய் வாங்கப்பட்டது தான் காரணம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க ஒரு விதமாக அதை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, ஒரு விதமாக வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம கையில் வரும்போது அது ரிப்பேர் ஆயிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாகும். அதனால் இன்றைக்கு இந்த காரியத்திற்காக ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து இந்த விஷயத்தில் என்கரேஜே பண்ணாதீங்க. ஸ்கூலில் போய் இரவல் வாங்குறது மற்றவங்களிடத்துல ஒருவேளை இயலாமை இருக்கும், ஆனால் ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் நேர்த்தியாய் கர்த்தர் நடத்துவார். முடிஞ்ச வரைக்கும் இந்த காரியத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த மாதிரி சிக்கலுக்குள்ளே யாராவது ஒருவர் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை கிருபையாய் வெளியே கொண்டு வருவார். நாம் பாருங்க, அந்த சின்ன வாலிப வயதில் வந்து என்னுடைய ரொம்ப நெருக்கமான நண்பன், அவங்க ரெண்டு மூணு பைக் வச்சிருக்கிறாங்க. ஒரு பைக்கை வந்து பக்கத்தில் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தரமாட்டேன்டாங்க. உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பைக் ஓட்டுற தலையெழுத்தெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து என்னை ரொம்ப காயப்படுத்தினது. ரொம்ப நாள் இது என் மனசுலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே ஒரு வாகனத்துக்காக ஜெபம் பண்ணேன். அப்போ நான் நம்புகிறேன், சில இடத்துல இரவல் நீங்கள் போய் கேட்கும்போது இல்லைன்னுவாங்க, ரிப்பேர்னுவாங்க, நாளைக்கு வாங்கன்னுவாங்க. ஆனால் சிலர் வந்து அப்படி நமக்கு கொடுக்க வேண்டான்னு நினச்சி தான் அவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியவே தெரியாது. திரும்ப திரும்ப போய் நிற்பாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே இல்லை, நிறைய பேர் அவர்களுடைய பொருட்களை வந்து இன்னொருத்தர் பயன்படுத்துறதுக்கு கொடுக்கறது ரொம்ப யோசிப்பாங்க. அது நல்லது தான். ஏன்னா அவங்க ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா அப்புறம் சங்கட்டமாயிரும் இல்லை. அதனால நம்ம வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. உங்களுக்கு இரவல் வாங்க வேண்டான்ற அளவிற்கு கர்த்தர் எல்லா பொருட்களையும் தருவார் என்று நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். இன்றைக்கு சொன்ன இந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நானோ என் பிள்ளைகளோ என் குடும்பமோ இன்னொருத்தரிடத்துல கை நீட்டி எங்களுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு தரோம் கொடுங்கன்னு சொல்கிற அளவு அந்த சூழ்நிலை மட்டும் வரவே வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணுவோம்.